அன்பிற்குரியவர்களே, இந்த நிலம் நமது கையில் இருக்கின்றது. நான் சொன்னேன், அழிந்து போனதை பற்றி கவலைப்படாதீர்கள், தப்பு செஞ்சிட்டோம், 80% அவுட்டு, இன்னும் 20% இருக்குதுன்னு நான் சொன்னேன். ஸோ இந்த 20ஐ வைத்து நாம் இன்னும் 20ஆக மாற்றலாமே, நம்மளால முடியும். விஞ்ஞானம் இருக்கின்றது, தொழில்நுட்பம் இருக்கின்றது, ஏன் செய்யக்கூடாது? அறிவு இருக்கிறது, இதயம் இருக்கிறது, மனசாட்சி இருக்கிறது, ஆன்மீகம் இருக்கிறது, விசுவாசம் இருக்கிறது. இந்த நிலத்தை உண்மையாக நாம் மீண்டும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம். வருங்கால தலைமுறையினருக்கு இந்த நிலத்தை பற்றி நாம் அதிகமாக அவர்களுக்கு சொல்லித்தர கடமை நமக்கு இருக்கிறது. ஸோ நான் இப்பொழுது இந்த நிலத்தை பற்றி பேசுகின்ற பொழுது உங்களுக்கு சில விஞ்ஞான உண்மைகளை சொல்ல வேண்டிய அவசியத்தில் இருக்கிறேன். இந்த பூமி ஏறக்குறைய இந்த தேங்காய் போல நான் ஒப்புமை கொடுக்க ஆசைப்படுகிறேன். இந்த பூமியை பாதியாக வெட்டினால் இதை போல் தான் இருக்கும் உள்ளே. இதுதான் கோர் என்று சொல்வார்கள். அதில் கோர்லேயே ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்று இன்னர் கோர், அவுட்டர் கோர். அதில் வெறும் இரும்பு தான், சென்டர்ல வந்து சாலிட் கெட்டியான இரும்பு இருக்கிறது. அவுட்டர் கோர்ல லிக்விட் திராவக இரும்பு இருக்கின்றது. இது ஏறக்குறைய உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ஏறக்குறைய 15,000 கிலோமீட்டர் உள்ள போகணும் உங்களுக்கு அந்த சென்டர் வரும். கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா இதுதான் மேண்டில். மேண்டில் இதுவும் இன்னர் மேண்டில், அவுட்டர் மேண்டில் இருக்கிறது. இங்கு தான் ஏகப்பட்ட ஆக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. இங்கே தான் தண்ணி, ஏராளமான தண்ணி, எல்லாமே வேதிமங்களாக இருக்கிறது. சொல்ல போனா இப்போ நம்ம கடல் இருக்கிறது வெளியே, ஏறக்குறைய 6 கடல்கள் தண்ணி இங்க இருக்கு. இங்கிருந்து தான் தண்ணி ஆவியாகுது. லாவா எரிமலை குழம்பாக வெளியே வந்து அதுதான் தண்ணி, மற்ற கற்கள், எல்லா மினரல்ஸ் வேதிமங்களும் தாதுமங்களும் இங்கிருந்து வெளியே வருகின்றன. ஸோ இங்கே தான் லாட் ஆஃப் மெட்டீரியல் இங்கிருந்து தான் நமக்கு மேலே வந்திருக்கு. இதுதான் crust. மேலே பாருங்க, இந்த பச்சை பாருங்க, கோர் எவ்வளோ பெருசு, மேண்டில் எவ்வளோ பெருசு. ஆனால் இங்கே பாருங்க, இதுதான் crust, இதுதான் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய மண்ணு கல். இதுதான் நமது உரிமை சொத்து.